எல்லாருக்கும் வணக்கம். நம் varahi சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. நம்மளோட சேனலில் பொது பரிகாரங்கள், எளிமையான வழிபாடுகள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது, நம்ம சம்பாதிக்கிற பணம் வீண் விரயமாகாமல் நம்மக்கிட்ட நிலைத்து இருக்கவும், பணவரவு அதிகரிக்கவும், வந்த பணம் நிலையாக நம்மக்கிட்ட தங்கிறதுக்கும் அருமையான ஒரு எளிமையான சக்தி மிகுந்த ஒரு பரிகாரம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணக்கூடிய பச்சை கற்பூரம். அதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் வாங்குங்க. வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய பீஸாக எடுத்து, நீங்கள் ஆண்களாக இருந்தால் நீங்கள் கைப்பை வைத்திருப்பீங்க, பெண்களாக இருந்தால் மணி பர்ஸ் வச்சுருப்பீங்க. அதில் நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை உங்களுடைய வலது கையில் வச்சுக்கிட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு பணவரவு நிறைந்து இருக்கணும், நாலு பக்கத்துலேருந்தும் எனக்கு வராத பணம் கூட வரணும், செல்வ செழிப்போடு நான் வாழணும், என் கூடவே இருந்து நீங்கள் அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரை அந்த சுக்கிர ஹோரையிலே மனசார வேண்டிக்கிட்டு உங்களுடைய மணி பர்ஸில் நல்ல பொடி செஞ்சு அப்படியே தூவி விட்டு வச்சிடுங்க. அவ்வளோதாங்க. இதை வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுடலாம். மறுபடியும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதே போலங்க வாரம் வாரம் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய கைப்பையில் இதே போல் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பணம் வைக்கவே இடம் பத்தாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்பாராத லக்கு, அதிர்ஷ்டம் அத்தனையும் வந்து சேரும். செஞ்சு தான் பாருங்க. நான் இந்த பரிகாரம்ங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை எந்த நேரத்தில் செஞ்சால் நமக்கு அதனுடைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.